இப்போது நமக்கு ஏதாவது கவலைன்னு சொல்லிவிட்டு நம்ம வந்து எனக்கு கவலை, காதல் தோல்வி, அல்லது என் பொண்டாட்டி என்னோட சண்டை போடுறா, அல்லது புருஷன் என்னை விட்டு போயிட்டான், அல்லது என்கிட்ட பாசமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அது இந்த கவலைகளுக்கு தீர்வாக மது அருந்துதல், புகைப்பிடித்தல் என்றால் என்னாகும்? கவலைகள் இன்னும் அதிகரிக்க தான் செய்யும், பிரச்சனைகள் இன்னும் அதிகரிக்கும், தீர்வே கிடைக்காது. அதுபோல் இன்றைக்கி மனிதர்களுக்கு இருக்கிற கவலைகள் இருக்குல்ல, இது காரணமே இந்த போதை தான் காரணம். போதைனா எல்லாருமே மது அருந்தவில்லை, எல்லாருமே புகைப்பிடிக்கலை, பெண்கள்லாம். ஆனால் வந்து எல்லாருக்குமே கவலை இருக்குது, பெண்களுக்கும் கவலை இருக்குது, ஆண்களுக்கும் கவலை இருக்குது. அப்போ இதுக்கு என்ன காரணம்னா உணவு வடிவில் உள்ள ஒரு போதை. இந்த அரிசி, கோதுமை, மைதா, நம்மை அடிமைப்படுத்துகிற உணவுகள் அத்தனையுமே போதை தான். இப்போ முட்டை சாப்பிடாம நம்மளால் இருக்க முடியும், 100 நாள் கூட இருக்க முடியும். ஆனால் சோறு சாப்பிடாம இருக்க முடியுமா? பூரி, பொங்கல், தோசை இந்த மாதிரியான உணவுகள் சாப்பிடாம இருக்க முடியுமா? முடியாது. மைதா உணவுகள், இதை எதெல்லாம் நம்மளை அடிமைப்படுத்துதோ அதுதான் நம்முடைய கவலைகளுக்கு காரணம், அதுதான் போதை. அப்போ போதை பழக்கம் நம்மக்கிட்ட இருக்குது, உணவு வடிவில் நம்மக்கிட்ட இருக்குது. அப்போ போதை பழக்கம் ஒருத்தர்கிட்ட இருக்குது அப்படின்னா அது வந்து கவலைகளுக்கு தீர்வாகுமா? ஒருத்தர் எனக்கு ரொம்ப கவலைன்னு சொல்லி தண்ணி அடிச்சுக்கிட்டே இருந்தால் அவருடைய கவலை அதிகரிக்க தான் செய்யுமே தவிர குறையாது. அதுபோல் மனிதர்கள் கவலையாக இருக்குது, ரொம்ப கவலையில் இருக்கும், பிரச்சனையில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே டெய்லி சோறு, பூரி, பொங்கல், தோசை, மைதா உணவுகள், பிரெட்டு, பப்ஸுன்னு சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. இது அத்தனையும் போதைங்கிறது இவங்களுக்கு தெரில. இது ஒரு போதை, உணவு வடிவில் உள்ள ஒரு போதை. அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த கவலைகள் பெருகிட்டே தான் போகும். கவலைகள் பெருகி பெருகி அந்த கவலைகள்லேருந்து விடுபடுறதுக்காக இவங்க எப்போவுமே சோறு சாப்பிடுவாங்க. ரொம்ப கவலையாக இருக்கா, சோறு சாப்பிட, நிறைய சோறு சாப்பிட வேண்டியது, நிறைய நிறைய பூரி, பொங்கல், தோசை, மைதா உணவுகளை சாப்பிட வேண்டியது. அப்போ என்ன ஆகுனா ஒரு கட்டத்தில் கவலைகள் அதிகமாகி ஒரு கட்டத்தில் நோயும் வர ஆரம்பிச்சிடும். நோய் வந்தால் இன்னும் கவலைகள் நிரந்தர இடம் பிடித்து விடும். நமது வாழ்க்கையிலும் சரி, நமது உடம்புலையும் சரி நிரந்தர இடம் பிடித்து விடும். அப்போ கவலைகளுக்கு, மனிதர்களின் கவலைகளுக்கு அது என்ன காரணம்னா உணவு வடிவில் உள்ள ஒரு போதை முக்கியமான காரணம். அப்புறம் மதுபானம் என்பது, சிகரெட் பிடிக்கிறது என்பது அது குறைந்த மக்களின் தேர்வாக இருக்கிறது. ஆனால் எல்லாருக்கும் என்ன இருக்குது, உணவு வடிவில் போதை பிரியர்களாக எல்லாருமே இருக்காங்க. நம்மை அடிமைப்படுத்துகிற உணவுகளுக்கு நாம் அடிமையாக இருக்கிறதுனால நமக்கு கவலைகள் உருவாகிறது, அது இன்னும் அதிகரிக்கிறது, மேலும் மேலும் அதிகரிக்கிறது. அப்புறம் அந்த உணவு வடிவில் உள்ள அந்த போதை இருக்குல்ல, அந்த அரிசி, கோதுமை, மைதா இந்த மாதிரி உணவுகளை தினசரி சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல நோய் வருது. நோய் வந்த பிறகு நமது உடலில், நமது வாழ்க்கையில் உள்ள கவலை நிரந்தர இடம் பிடித்து விடுகிறது. அதனால் அரிசி, கோதுமை, மைதா இந்த உணவுகளை நீங்கள் நிரந்தரமாக தவிர்க்க வேண்டும். வெள்ளைச்சீனி, நாட்டு சர்க்கரை இதெல்லாம் தவிர்த்து விட்டு நல்லா மாமிசம், மீன், முட்டை அடிமைப்படுத்தாத உணவுகள். மாமிசம்லாம் நம்மளை அடிமைப்படுத்தாது, மீன்லாம் அடிமைப்படுத்தாது. மீன் சாப்பிடாம நம்மளை எவ்வளோ நாளும் இருக்க முடியும். மீன் சாப்பிடாம, மாமிசம் சாப்பிடாம நம்மளால் இருக்க முடியும். ஆனால் சோறு சாப்பிடாம, இட்லி சாப்பிடாம நம்மளால் இருக்க முடியாது. அப்படின்னா அதுதான் அடிமைத்தனம் என்பது. அடிமைப்படுத்துகிற உணவுகளை தவிர்த்து விட்டு பிற உணவுகளை நீங்கள் தினசரி சாப்பிடுங்க. உங்களுக்கு கவலைகளே இருக்காது. எப்பேற்பட்ட கவலைகளும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் காணாமல் போய்விடும் என்பதுதான் உண்மை. அதே நேரத்தில் அப்போ அரிசி உணவுகளை நம்ம சாப்பிடவே கூடாதா? போதை நம்ம எப்போ எடுத்துப்போம்? கொண்டாட்டங்களின் போது தான் மக்கள் போதை எடுத்துப்பாங்க. அதுபோல் இது வந்து உணவு வடிவில் உள்ள போதை. அரிசி, கோதுமையெல்லாம் என்னது? உணவு வடிவில் உள்ள ஒரு போதை. அப்போ இந்த போதையை நம்ம எப்போ எடுத்துக்கணும் அப்படின்னா, ஏதாவது சுற்றுலா போகிறோமா, அப்போ உணவு கட்டுப்பாடு எதையும் கடைபிடிக்காதீங்க. இந்த அரிசி, கோதுமை, மைதாவை நல்லா விரும்பின வகையில் சாப்பிடுங்க. அதுபோல் கொண்டாட்டங்கள், பண்டிகை தினங்களில் அரிசி, கோதுமை, மைதா இந்த மாதிரியான அடிமைப்படுத்துகிற உணவுகளை நல்லா விரும்பிய வகையில் சாப்பிடுங்க. அப்புறம் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது, தலைவலிக்கும் போது, காய்ச்சல் வரும்போது அப்போ நீங்கள் இந்த அரிசி கோதுமைகளை சாப்பிடுங்க.
அதுபோல் முரட்டுத்தனமான கடினமான வேலை செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அரிசி கோதுமையை சாப்பிட்டாகணும். இப்போ ஒரு சண்டைக்கு போகிறாங்க, போரிட போகிறாங்க, அப்போ அந்த அரிசி கோதுமை உணவுகளை சாப்பிட்டு தான் ஆகணும். சண்டை போடுறதுக்காக தான் இந்த உணவுகளை கண்டுபிடிச்சாங்க. சண்டை போட்டால் பிரச்சனைகள் அதிகரிக்கும், பிரச்சனைகள் அதிகமான கவலைகள் அதிகரிக்கும், இழப்புகள் வரும், உயிர் சேதம் ஏற்படும். அதில் அப்போ அந்த மாதிரியான கவலைகளோடு தொடர்புடையது தான் இந்த அரிசி கோதுமை உணவுகள். அதனால் வந்து சில காரணங்களுக்காக தான் இதை சாப்பிடணுமே தவிர தினசரி சாப்பிடுவது உங்கள் வாழ்க்கையில் இன்னும் கவலைகளை மேலும் மேலும் அதிகரித்து உங்கள் உடம்பில் நோய்களை வரவழைத்து உங்கள் வாழ்க்கையில் நிரந்தர இடம், கவலைகள் வந்து உங்கள் வாழ்க்கையில் நிரந்தர இடம் பிடித்துவிடும் என்பது மட்டும் நிச்சயம்.